இங்கே சத்யா வந்து சிட்டி கடத்திட்டு போயிட்டான். சிட்டி கடத்திட்டு போய் வச்சிருந்து போதை ஊசி போட போகிறான். அப்போ வந்து என்ன பண்ணிடுறாரு, முத்து வந்து காப்பாற்றிடுறாரு. அதாவது சீதா வந்து அந்த போலீஸ் டிராஃபிக் போலீஸை லவ் பண்ணுறாங்கல்ல, அவங்க மூலியமாக கிடச்சி தகவல் கிடச்சி அவங்க வந்து என்ன பண்ணிடுறாரு, முத்து காப்பாற்றிடுறாரு. முத்து காப்பாற்றிட்டு சிட்டியை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகுது. அப்போ சிட்டி சொல்கிறான், நீ நினைக்கிற மாதிரி நான் அங்கேயே இருந்துட போகிறதில்ல, உன் வீட்டு மருமகளே என்னை வந்து காப்பாற்றுவா பாரு. என்னடா சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் உன் வீட்டில் ரோஹிணி இருக்கார்ல, அவளே வந்து என்னை வந்து ஜாமீனில் அழைச்சிட்டு வருவா பாரு அப்படின்னு சிட்டி சொல்லிட்டு போகிறான். அதை கேட்டுட்டு முத்து அப்படியே நிற்கிறாரு. சரி சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் கூப்பிட்றாரு. இவன் ஏதோ சொல்லிட்டு போகிறான்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது வீட்டுக்கு அங்கேருந்து போகிறாரு. வீட்டுக்கு அங்கேருந்து போய் பார்லரம்மா பார்லரம்மாங்கிறாரு. அப்போ ரோஹிணி வெளியில் வருது. என்ன உங்களுக்கு என்ன வேணும், ஏன் எப்போ பார்த்தாலும் என்னையே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன அறிவே இல்லையா, எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்து கேட்குறாரு, எனக்கு அறிவெல்லாம் நிறையா இருக்குது பார்லரம்மா. ஆமாம் உங்களுக்கு சிட்டிக்கு என்ன தொடர்பு அப்படிங்கும்போது விஜயா அப்படியே கேட்குது, என்னடா என்ன உளற, எந்த சிட்டி அப்படிங்கும்போது, அம்மா இந்த ஊரில் ரவுடி ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கும் இவங்களுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குமா, அதான் என்னன்னு கேட்க வந்தேன். உனக்கு வேறு வேலையே இல்லைடா. சரி சரி அது ஒரு பிரச்சனையா இப்போ அப்படின்னு விஜயா கேட்குது. அதெல்லாம் இல்லை ஆண்டி, இவர் வந்து ஏதோ பொய் சொல்கிறாரு. இல்லைம்மா நான் பொய் சொல்லலை, அவனை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சு தெரியுமா அப்படிங்கும்போது அப்படியே மே மேமுழி மேலே நிற்கிது அப்படியே ரோஹிணிக்கு. ஏன் நீ ஏன் முழிக்கிற அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே ஒன்றும் இல்லை ஆண்டி ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படிங்கும்போது, அவன்கிட்ட இந்த பொம்பளை எந்த என்னென்ன பண்ணியிருக்கு தெரியுமா, அந்த பார்லரம்மா அவன்கிட்ட நிறைய பணம் வாங்கியிருக்கு, அவனை இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சு. அவன் என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லிட்டு போகிறான், உன் வீட்டு மருமகளை வச்சு நான் ஜாமீனில் வந்து பா வந்து பார்க்குறேன் பாரு அப்படின்னு என்னை மிரட்டுறாம்மா அப்படிங்கும்போது, என்ன உனக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கும்போது, இல்லை அப்பப்போ நான் வந்து பணம் வேணும்டா அவன்கிட்ட தான் நான் போய் வட்டிக்கு வாங்குவேன். உனக்கு எதுக்கு பணம் வாங்கின நீ, நான் நிறையா பணம் வாங்கி மனோஜுக்கு கொடுத்தேன்ல, அதெல்லாம் அவன்கிட்ட தான் வாங்கினேன். நீ உனக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் பழக்கம் இல்லையா, நிறையா பேர் பழக்கமா, நீ என்ன ஏன் இப்படி இருக்கிற, அசிங்கமாக இருக்க நீ பண்ணுறதெல்லாம் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அண்ணாமலையும் சொல்கிறாரு, என்னம்மா என்னம்மா பண்ணி வச்சிருக்கிற ரோஹிணி, ஏன் இதெல்லாம் பண்ணுற, உனக்கு ஏம்மா ரவுடி பழக்கம்லாம்? இல்லை அங்கிள், எனக்கு வந்து வித்யா தான் அதை பழக்கம் பண்ணி விட்டா அப்படிங்கும்போது, இது ஒன் உனக்கு தெரியுமாடா முத்து, ஏன் ஏன்பா நீ வேறு, இது எனக்கு ஏற்கனவே ஏற்கனவே தெரியும், சத்யா நிறையா வாட்டி சொல்லிட்டான், சத்யா அவன்கிட்ட தான் கொஞ்ச நாள் வேலை பார்த்தான், அம்மாட பணம் கூட திருட்டு போச்சுல, அந்த பணத்தை கூட யாரை தெரியுமா அடிக்க சொன்னது, அவன் தான், அந்த சிட்டி தான் அம்மா கிட்டேருந்து பிடுங்க சொன்னது அந்த பணத்தை, அதில் வந்து ஈடுபட்டவன் தான் சிட்டி. என்னடா சொல்கிற அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. ஆமாம்மா உன் பணத்தை அடிக்க சொன்னதே அவன் வந்து சிட்டி தாம்மா, அந்த அதை பேச்சை கேட்டுதாம்மா அவன் சத்யா வந்து உன் பணத்தை அடித்தான். இதுவும் வந்து இந்த ரோகிணி அம்மாவுக்கு பார்லர் அம்மாவுக்கு தெரியும். என்ன சொல்கிற, அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக சொல்கிறியே அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது ஆண்டி. உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நான் நம்ப மாட்டேன் இனிமே, நீ நீ வேண்டா எழுதி வச்சுக்க, இனிமேல் உன்னை நான் நம்பவே மாட்டேன்.
என்னைக்கு நீ பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு, நான் மலேசியாக்காரி, உங்கள் அப்பா பெரிய கோடீஸ்வரன் சொன்னியோ அதில் நீ எது சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கும்போது, நான் இப்போலாம் சொல்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட உண்மை தான் ஆண்டி அப்படிங்கிறாங்க ரோஹிணி.
இல்லை ஆண்டி.
அதுக்கு முத்து சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் நீங்கள் உண்மையை சொல்லிட்டாலும் இப்போ நீங்கள் அவனை போய் ஜாமீனில் எடுக்க போகிறீங்கல்ல அப்படின்னு கேட்குறாரு. நான் ஏன் அவனை போய் எடுக்கணும், ஏன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணால அவன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து சுருதி கேட்குறாங்க, ஏன் முத்து இவங்க கிட்ட எதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க, இவங்க கிட்ட ஏதாவது பேசணும்டா அவங்க என்ன தெரியுமா சொல்லிடுவாங்க, உடனே உங்களுக்கு என்ன உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கன்னு நம்ம மூக்கை உடச்சிருவாங்க, எதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க, இவங்க ரவுடியை காப்பாற்றினா நமக்கு என்ன, எவனை காப்பாற்றினா நமக்கு என்ன அப்படிங்கும்போது சுருதி சொன்ன மாதிரியே சொல்கிறாங்க. என்ன சுருதி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் ஏன் என் விஷயத்தில் தலையிடுறீங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா இப்போ தானே சொன்னேன் சொன்னேன்னா முத்து கேட்குறீங்க கேட்டிங்களா, அவங்க யாரையும் காப்பாற்றிட்டு போகிறாங்க, இல்லை நாளைக்கு இவங்களே போய் ஜெயிலில் உட்காந்தாலும் நம்ம போய் கேட்க போகிறதில்ல, நம்ம போய் காப்பாற்ற போகிறதில்ல, ஆண்டி போய் காப்பாற்றிக்குவாங்க அப்படின்னு சுருதி சொன்னு சுருதி சுருதி கிட்ட வம்புக்கு வர்றாங்க விஜயா. ஏன் நான் ஏன் இவளை போய் காப்பாற்றுறேன், இவ எவன்கிட்டையாவது பழகிட்டு எவன்கிட்டையாவது காசை வாங்கிட்டு என்னைய என்னைய சொல்லுவா, நான் போய் இவளை காப்பாற்றுவேனா அப்படிங்கும்போது என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு மனோஜ் கேட்கும்போது, ஆமாடா இது என்னடா ரவுடி பழக்கம்லாம் உன் பொண்டாட்டிக்கு அப்படிங்கும்போது, இல்லைம்மா ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக அவன்கிட்ட போய் பணம் வாங்கினாம்மா, இப்போவெல்லாம் அவன்கிட்ட எந்த உறவும் உறவும் இல்லைம்மா அப்படிங்கும்போது, நீ உன் பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்குறியே உன்னோட வச்சுக்க அப்படிங்கிறாங்க விஜயா. ஏன் ரோஹிணி இதெல்லாம் பண்ண, இப்போ பார்த்தியா அவன் என்ன சொல்லி விட்ருக்கான்னு இவராக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும் போதே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து மோ ரோஹிணிக்கு வந்து ஃபோன் வருது. ஆமாம் உங்களுக்கு உங்களுக்கு சிட்டிங்கிறவர் தெரியுமா, என்ன என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் அவர் வந்து உங்களை பார்க்கணுங்கிறாங்க, உடனே வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி வாங்கன்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது. உடனே விஜயா கேட்குறாங்க, யார்? அந்த சிட்டி தான் என்னை பார்க்கணுன்னு வர சொ பார்த்தியா இப்போ தானே சொன்னேன் அதெல்லாம் கூப்பிட மாட்டான்னு சொன்னீல, இந்த கூப்பிட்டுட்டான் வக்கீலையும் அழைச்சிக்கிட்டு போ, போய் ஜாமீனில் எடுத்து கொண்டு வந்து வச்சு இந்த வீட்டுக்கு அழைச்சி கொண்டு வந்து வச்சுக்க அவனை அப்படிங்கும்போது ரொம்ப கோவம் வருது ரோஹிணிக்கு. உடனே முத்துவை முறைச்சி பார்க்குறாங்க. என்ன பர்லரம்மா என்ன முறைச்சி பார்க்குற, என்ன முறைச்சி பார்க்கக்கூடாது, அவன் தான் சொல்லிட்டு போனான் என்னைய காப்பாற்ற உங்கள் வீட்டு மருமக வரும்னு சொன்னான் தெரியுமா அப்படிங்கும்போது விஜயா வந்து ரொம்ப இதாக பண்ணு கோவப்படுது. ஏன்டா அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற திருப்பி திருப்பி மருமக மருமகன்ட்டு, இவ வாங்கின கடனுக்கு இவ போய் காப்பாற்ற போகிறான் அவனை, அவன் எவனாவது இங்கே வீட்டுக்கு வரட்டும் காலை பிடிச்சி விட்டுறேன், இவளையும் சேர்த்து விட்டுறேன் அப்படி.